ஊருக்குள்ளே பட்டாசு வெடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஊருக்குள்ளே வந்து மது விற்பனை செய்யக்கூடாது. போதை வாசு எதுவும் விற்பனை செய்யக்கூடாது. இந்த மாதிரி தீர்மானம் அப்படி ஊருக்குள்ளே கொண்டு வந்தால் தக்க ஊர் பொதுமக்கள் சார்பில் நடவடிக்கை எடுத்து அபராதம் விதித்து அதுக்கும் கட்டுப்படலாம் போலீஸாரிடம் ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு நம்ம தீர்மானம் போட்டிருக்கோம்.
இந்த எங்களது வி பெருமாள்பட்டியை பற்றி பல தீர்மானங்களை போட்டுள்ளோம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஊரின் வளர்ச்சிக்காகவும் ஊர் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பல தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளோம். இதில் முதல் தீர்மானமாக உள்ளூரில் மது கடைகள், மது விற்பனைகள், மது சம்பந்தப்பட்ட பொருட்கள், போதை சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் தடை செய்வது என்பது பற்றி முதல் தீர்மானமாக கொண்டு வந்துள்ளோம். இந்த தீர்மானத்துக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தனர். கடையை சார்ந்த முதலாளிகளும் அதன் தொழில் சார்ந்த நபர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தனர். தமிழ்நாட்டிலேயே எங்களது ஊரில்தான் முதல் முதலாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்த தீர்மானத்திற்கு உறுதுணையாகவும் ஒற்றாகவும் மொத்தமாகவும் எங்கள் மக்கள் பாராட்டுவதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையில் இளைஞர்கள் மிகவும் பாதிக்கப்படுவது இந்த போதையினால் தான். இந்த போதை என்பது அவர்களின் புத்தியை மழுங்கடித்து அவர்களின் செயல்களை பிரித்து எரிந்து விடுகிறது. இதனால் அவர்கள் முன்னேற்றமும் அவர்களை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிகவும் பாதிப்படைகின்றனர். அதன் காரணமாகவே நாங்கள் பல தடவை முயற்சி செஞ்சு இந்த முறைதான் எங்களது ஊர் திருவிழா முடிந்தவுடன் இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம். இந்த முடிவு எடுப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு தான் எடுத்திருக்கோம். காரணம் என்னென்னா, அனைத்து ஊர்களிலும் இந்த போதை பொருள் என்பது மிகவும் சர்வ சாதாரணமாக கிடைக்கின்றது. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்களாக்கும் எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, அரசு அலுவலகத்தில் உயர் பதவிகள் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. சொல்லப்போனால் இந்த உசிலை தாலுகாவிலே முதன் முதலாக பட்டதாரியானவரும் எங்கள் ஊரை சேர்ந்தவர் தான் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட எங்கள் ஊரில் இந்த மாதிரி போதையினால் சீரழிகிறது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இதை தொடர்ந்து மற்ற கிராமங்களும் மற்ற ஊர்களிலும் இல்லை மற்ற மாநிலங்களும் இதை முன்னெடுத்து கொண்டு போய் இந்த போதை என்ற அரக்கனை நம்ம முழுமையாக ஒழிச்சமாக்கும். நிச்சயமாக நமது வீடும் நாமும் நமது ஊரும் நமது நாடும் நம்ம தேசமும் மிகச் செழிப்பாக வரும்.
வேட்டு போட்டதுனால எங்கள் ஊர் முதமக்காரர் முத்தையா அவர் பேர். அவருக்கு ஒரு கண்ணு பெட்டு கண்ணு காலி ஆயிடுச்சு. இன்னொரு மாமா இன்னொருத்தர் முத்தையா, குட்டையமாய் முத்தையா அவர் பேர். அவருக்கும் கண்ணில் கேதை விட்டு அன்னைக்கு வேட்டு போட்டதுனால அவருக்கும் பிரச்சனை.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஊரில் ஒரு கேதம், அந்த ரயில்வே மாய் சம்சாரம் இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு வேட்டு போட்டதில் மாப்பிள்ளை சிவான்றவனுக்கு 2 கையும் 2 காலும் போய் 3 லட்ச ரூபா செலவழிச்சு இன்னும் பிரச்சனையாக வீட்டில் இருக்கான். இன்னொருத்தர் ஒரு விசேஷ வீட்டுக்கு கனிராஜான்ற ஒரு வேட்டு போட்டு போனார். அவர் கையில் அடித்து அவர் ஒரு விரல் பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த மந்தையிலேருந்து வடக்கு தெருவில் போடுற மோசம் அந்த பகுதியில் இருக்க வீட்டுக்கு பூரா பெரிய பாதிப்பாகுது. அந்த பூராமே வயசான அம்மாலாம் இருக்காங்க. எப்போ எங்கள் வீட்டை வந்து பாருங்கள், உள்ளே இருக்க பூரா வெடிச்சு போச்சு, இதை கூட்டம் இல்லை, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியல. வடக்கு தெருவில் தான் எங்கே என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும், எனக்கு கல்யாணம் நடந்தாலும், காது குத்து நடந்தாலும், கேதம் நடந்தாலும் இங்கே தான் வந்து வேட்டு போடுறாங்க. அதனால் எங்களுக்கு பாதிப்பாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த நாள் இந்த ஊருக்குள்ளே வேட்டு போட வேணாம்னு சொல்லி ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை போட்டோம். பரவாயில்ல, நல்லதாக செஞ்சிருக்கீங்க, இதே நல்ல வேலை, இது எங்களுக்கு சந்தோஷம், இதை எப்படியே ஊருக்கு நடைமுறைப்படுத்துங்க, அதே ஊருக்கு நல்லது. எந்த ஒரு பிரச்சனைனாலும் சொல்லுங்கள், எந்த ஆஃபீஸுக்கும் நாங்கள் இது சம்மந்தமாக வாரோம், உங்களோட எங்கள் பாதிப்பை சொல்லுறோம், எந்த இதுனாலும் நாங்கள் ஒத்துழைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளிக்கு வந்து மந்தையில் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அவங்க வீட்டில் சின்ன நிலைமையில சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் ஏதோ ஒரு ஆசைப்படுங்க, உங்கள் வீட்டு வாசலை விட்டு சின்ன சின்ன வேட்டுகளை ஒரு மத்தாப்பு குச்சி அப்படின்ற மாதிரி போட்டுக்குங்க, விதி விலக்கு. பெரிய வேட்டுகளை வந்து இளந்தாரிகளோ பெரிய ஆளுகளோ மந்தையில் வந்து தீபாவளிக்கும் போடக்கூடாது. அதை மீறி செஞ்சால் ஊர்லேருந்து இது பெரிய தீர்மானம் போட்டிருக்கோம். ஊர்லேருந்து 10,000 ரூபா பெனால்ட்டி போடுறோம். போட்டு அவங்க அதுக்கு கட்டுப்படாமல் என்ன செஞ்சால் ஊரே சேர்ந்து அவங்கள நடவடிக்கை எடுப்போம், கம்ப்ளைண்ட் கொடுப்போம். எல்லாம் ஏதோ அவங்க மேலே ஏதாவது பிரச்சனை உருவாக்கி நாங்கள் அவங்கள ஒழுங்குபடுத்துகிற ஒரு நடவடிக்கை செய்வோம்.
எங்கள் ஊரில் பிள்ளைகள் எல்லாத்தையும் வெளியே ஆங்கில முகத்தினால ஆங்கில மீடியமும் வெளியே பள்ளிக்கூடத்தில் போகிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குச்சு. அப்போ எங்கள் ஊரில் எல்லாம் கிராமம்லாம் சேர்ந்து ஒரு 8.5 லட்ச ரூபாய்க்கு 75 ஊர் பொது மூலியமாக வாங்கி எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருந்ததை மிடில் ஸ்கூல் ஆக்கி, மிடில் ஸ்கூலில் ஹை ஸ்கூல் ஆக்கி முதல்ல 1 கோடி ரூபாய்க்கு அரசாங்கத்திலேருந்து வாங்கினேன். இப்போ 3.5 கோடி ரூபா அரசாங்கத்திலேருந்து வாங்கி இப்போ அனைத்து வசதிகளும் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குது. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்குது, ஹைடெக் லேப் இருக்குது, சயின்ஸ் லேப் இருக்குது, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, அனைத்து வசதிகளும் இந்த கிராமத்தில் இருக்கிற ஏற்பாடுகளை மக்களும் பொதுமக்களும் இதெல்லாம் சேர்ந்து ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதனால் நீங்கள் இந்த எந்த ஊருக்கு பிள்ளை பூராமே உள்ளூரிலே படிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஊரில் படிக்க வச்சு நம்ம பிள்ளைகளை நல்லபடியாக கொண்டு போகணுன்றது ஒரு காரணம். அதே மாதிரி பிளாஸ்டிக் ஒழிப்புன்றது ஒரு பெரிய முக்கியமான விஷயமா இருக்குது. எல்லாருமே இப்போ காய்கறி முந்தியெல்லாம் ஒரு கிராமத்துலேருந்து போனால் பைய எடுத்துகிட்டு போய் தான் ஜாமான் வாங்க போனாங்க. இப்போ அதெல்லாம் மாறி அவங்கள போய் பிளாஸ்டிக் பையில் கொடுக்குறத வாங்கிட்டு வராங்க. அதுவும் நாங்கள் ஒழிக்கணும்னு சொல்லி அனைத்து வீடுகளுக்குமே ஒரு மஞ்சள் பை திட்டத்தை கொண்டு வரலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணுறோம். ஒவ்வொரு வீட்டுக்குமே நாங்களே பொதுமக்கள் சார்பாக ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு துணிப்பையை கொடுக்கலாம்னு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மண் வந்து நல்ல மண்ணாக இருக்கணும், மக்கி போகிற பொருளை பொறுத்தாச்சும் சரியாக்கும். இல்லை விவசாயம் சார்ந்த பகுதி, இல்லை நீர் இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு நாங்கள் அந்த திட்டத்தையும் கொண்டு வரலாம்னு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதுமாதிரி பெண் கல்விக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கான முயற்சியை நாங்களே அவங்களுக்கு வழிகாட்டி தான் இருக்கோம். ஒரு பாலிடெக்னிக் தொழிற்கல்வி படிக்கணும்னா ஒரு பாலிடெக்னிக் போ, பெண்களுக்கான முயற்சி கல்லூரி போகணும்னா நாங்களே அதை சேர்க்கறதுக்கான முயற்சி கொடுக்கோம். தமிழ் மீடியம் படித்தா தான் இனிமேலுக்கு எல்லா இடத்துலையுமே 1000 ரூபா இப்போ அரசு கொடுக்குது. அதை வாங்குறதுக்கு நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. அதனால் அதான் தமிழ் மீடியத்தில் அரசு கல்லூரி பள்ளி எங்கள் ஊரில் இருக்குது. அதில் இந்த பள்ளியில் படிச்சிங்களாக்க ஸ்காலர்ஷிப் 3 வருஷம் வருஷம் மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கறதுக்கான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அரசு சொல்லியிருக்கு. அதுவும் வாங்கி தரதுக்கான முயற்சியை நாங்கள் செய்து தொடர்ச்சியாக செய்து கொடுக்கின்றோம்.
நாங்கள் மதுரை ஜில்லா உசிலம்பட்டி தாலுகா போத்தம்பட்டி கிராமம் VPerumalpatti யில் வசித்து வருகிறோம். எங்கள் ஊரில் ஒரு நல்லது கெட்டதுக்கு வேட்டு போடுறோம்னு அவங்க அநியாயமாக போடுறாங்க. அது போடக்கூடாதுன்னு பேசுனாங்க ஊர் பெரிய மக்கள். அது எங்கள் பெண்களுக்கெல்லாம் சந்தோஷந்தான். இனி வருங்கால சந்ததிகள்லாம் நல்லா வாழணும். இந்த குடி குடிச்சுப்புட்டு அவங்க பாட்டுக்கு மந்தையில் இப்போ பொம்பளை இருந்தாலும் கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு, நீங்கள் அப்போ தான் நீங்கள் வீட்டுக்கு போங்களேன், நீங்கள் எதுக்குல அங்கன்னு இருக்கீங்கன்னு சத்தம் போடுறாங்க. அதை நிறுத்தணும். அரசாங்கத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். இப்படி கெட்டது செய்யக்கூடாது. மொதல் குடிக்கிறது நிப்பாட்டணும். வந்து சத்தம் போடுறது, வேட்டு போடக்கூடாது. நல்லது கெட்டதுக்கு வேட்டு போட்டு வீட்டுக்குள்ளே எரியிறாங்க. அவங்க பாட்டுக்கு எரியும் போது சின்னது நன்னி ஊட வந்துடுது. நாங்கள் கிழடு கெட்ட வயசானவங்கெல்லாம் வெளியே வந்து பார்க்க முடியல. அதனால் அதை கட்டுப்படுத்தணும்.